வெளிச்சம் டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்த பெரியவடவாடி கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செய்தி தொடர்பாளர் பூக்கடை ரவியின் தம்பி குணசேகரனின் படத்திறப்பு மற்றும் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் tholthirumavalavan கலந்து கொண்டு படத்தை திறந்து வைத்தார். பின்னர் பேசிய அவர், ஒடுக்கப்பட்டவர்களின் உரிமைக்காகவும் விடுதலைக்காகவும் போராடும் பேரியக்கமாக பல்வேறு நெருக்கடிகளை தாண்டி தமிழகத்தில் தவிர்க்க முடியாத சக்தியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி திகழ்வதாக தெரிவித்தார். மேலும் திருச்சியில் நடைபெற்ற தேசம் காப்போம் மாநாடு தமிழகத்தையும் தாண்டி அகில இந்திய அளவில் மாபெரும் அரசியல் அதிர்வை ஏற்படுத்தி உள்ளதாகவும் tholthirumavalavan கூறினார்.
குணசேகரன் அவர்களை இழந்து வாடுகிற அவருடைய குடும்பத்தினர், மனைவி மற்றும் பிள்ளைகள், உற்றார் உறவினர் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி பூக்கடை ரவி அவர்கள் நீண்ட காலமாக இந்த இயக்கத்திலே தன்னை இணைத்துக் கொண்டு பணியாற்றி வரக்கூடியவர். ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காக போராடுகிற ஒரு பேரு இயக்கமாக இன்றைக்கு நம்முடைய கட்சி வளர்ந்து வந்திருக்கிறது. பல்வேறு ஒடுக்குமுறைகளை தாண்டி, நெருக்கடிகளை தாண்டி, புறக்கணிப்புகளை எல்லாம் தாண்டி இன்றைக்கு தமிழகத்திலே தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி வளர்ச்சி அடைந்திருக்கிறது. அண்மையில் நாம் திருச்சிராப்பள்ளியிலே நடத்திய மாநாடு அகில இந்திய அரசியல் அரங்கில் ஒரு மாபெரும் அதிர்வை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழகத்தில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது எல்லா மாவட்டங்களிலும் எல்லா கிராமங்களிலும் கிளை பரப்பியிருக்கிற ஒரு பேரியக்கம். அகில இந்திய அளவில் மோடி அவர்களை எதிர்த்து பேசக்கூடிய, அவருடைய ஆட்சி மீண்டும் இங்கே அமைந்துவிடக்கூடாது, அதை எப்படியாவது தடுத்தாக வேண்டும் என்று சொல்லக்கூடிய துணிச்சலை பெற்ற ஒரு அரசியல் இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி.